ஐக்கிய மக்கள் சக்தியின் உயர்மட்ட தலைமைகளில் மாற்றங்கள் ஏற்படுமா இல்லையா என ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு பாராளுமன்ற உறுப்பினர் பதிலளித்தார்.
ඔව්, අපි පිළිගන්නවා අපි.
මැතිවරණ හතරකට ආසන්න ප්‍රමාණයක් පරාජයට පත් වුණා.
நாம் 4 தேர்தல்களில் தோல்வியடைந்ததை ஏற்றுக்கொள்கின்றோம்.
අපි විශ්වාස කරනවා විපක්ෂය හැටියට අපි එකතු විය යුතුයි කියලා.
எதிர்க்கட்சி என்ற ரீதியில் நாம் ஒன்றிணைய வேண்டும் என நம்புகின்றேன்.
රනිල් වික්‍රමසිංහ මැතිතුමා කියන්නේ ඉතාමත් දක්ෂ දේශපාලන නායකයෙක්.
ரணில் விக்ரமசிங்க மிகவும் சிறந்த அரசியல்வாதி.
ඉතින් ඒ නිසා එතුමාගේ සහයෝගය අරගෙන එතුමිය ගොඩනගන විශාල විපක්ෂයේ බලවේගය පුළුල් කරන්න ඕනි කියලා මම විශ්වාස කරනවා.
அவரின் ஆதரவினை பெற்றுக்கொண்டு இதனை கட்டியெழுப்புவதற்கு பாரிய எதிர்க்கட்சியை கொண்ட கூட்டணி உருவாக வேண்டும் என நான் நம்புகின்றேன். அரசியலில் நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தர எதிரியும் இல்லை.
දේශපාලනයේ සදාකාල
සතුරුත් නෑ මිතුරුත් නෑ නේද?
டாக்டர் காவிந்த ஜெயவர்தன இவ்வாறு கருத்து தெரிவித்திருந்தாலும் ஐக்கிய மக்கள் சக்தி தனி கட்சியாக மீண்டெழ வேண்டும் என கட்சியின் பிரதம நிறைவேற்று அதிகாரி சட்டத்தரணி அஜித் பி பெரேரா தெரிவித்துள்ளார்.
සජිත්
சஜித் பிரேமதாசவின் தலைமைத்துவத்தில்
නැගී සිටිය හැකි බවයි.
සජිත් ප්‍රේමදාස මැතිතුමාගේ නායකත්වය කිසිසේත්ම වෙනස් වෙන්නේ නැහැ.
எவ்வித மாற்றமும் ஏற்பட மாட்டாது. ஐக்கிய மக்கள் சக்தி தனி கட்சியாக மீளெழ வேண்டும்.
සමගි ජන බලවේගයට තනි පක්ෂයක් හැටියට නැගී සිටින්න පුළුවන්.
அரசியல் பின்னடைவு சஜித் பிரேமதாசவினால் ஏற்பட்டதொன்றல்ல.
මේ දේශපාලන පසුබැසීම සජිත් ප්‍රේමදාස මැතිතුමා නිසා සිද්ධ වෙච්ච එකක් නෙමෙයි.
இதற்கு முன்னர் ஆட்சி செய்த குழுவிற்கு அதிகாரத்தை வழங்குவதில்லை என நாட்டு மக்கள் எண்ணியிருந்தனர்.
මේ මිනිස්සු කල්පනා කරා මීට කලින් දේශපාලන බලය දරපු නැති කණ්ඩායමකට බලය දෙන්න ඕනේ.
அதே காரணமாகவே நாம் தோல்வி அடைந்தோம்.
ඒ රැල්ල නිසා තමයි අපි පරාජයට පත් වුනේ.
கட்சியின் உள்ளே நிர்வாக ரீதியில் எவ்வித மாற்றமும் ஏற்பட வேண்டிய தேவையில்லை.
පක්ෂය ඇතුලේ පරිපාලනමය වශයෙන් වෙනස්කම් කරන්න අවශ්‍ය වෙයි.
எனினும் சஜித் பிரேமதாசவிற்கு தனியாக பயணிக்க முடியாது என ஐக்கிய மக்கள் சக்தியின் கூட்டணி கட்சிகளில் ஒன்றான தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார்.
சஜித் பிரேமதாஸ் அவர்கள் ஐக்கிய மக்கள் சக்தி தலைவராக இருக்கிறார். அதோடு நாங்கள் தமிழ் கூட்டணி, ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ், அகில மக்கள் காங்கிரஸ் ஆகிய கட்சிகள் எல்லாம் புரிந்துணர்வு உடன்படிக்கை மூலமாக இது செயல்படுகிறோம். ஐக்கிய மக்கள் கூட்டணி என்பது ஒரு அரசியல் ரீதியான கூட்டணி தான், அது பதிவு செய்யப்பட்ட கட்சி அல்ல. சஜித் அவர் ஆள் மட்டும் இந்த அரசாங்கத்தை மாற்றாக ஒரு அரசாங்கத்தை அமைக்க முடியாது. தேர்தல்கள் 2 ஜனாதிபதி தேர்தல்கள், 2 பாராளுமன்ற தேர்தல் சந்தித்திருக்கிறோம். தெளிவாக தெரிகிறது. ஆகவே தான் சஜித் பிற எதிர்கட்சி அணிகளை சேர்த்துக் கொள்ள வேண்டும், பிற எதிர்கட்சி தலைவர்களும் சஜித்தை சேர்த்துக் கொள்ள வேண்டும். ஆகவே தனித்தனியாக போனவருமானால் மாற்று அரசு அமைக்க முடியாது. இதில் கவனத்தில் எடுத்துக்கொண்டு முதிர்ச்சியுள்ள நிதானமுள்ள அரசு தலைவர்களாக செயல்பட வேண்டும்.